ஸ்விம்மிங் பூல் கண்ணாடியை போட்டுக்கிட்டு என்ன வேலையெல்லாம் பார்க்குறான். உருட்டுக்கட்டை எடுத்துகிட்டு வந்து, இந்த ஸ்பூனை எடுத்துகிட்டு வந்து, என்ன பண்ணுறீங்க? ஃபோன் எடுத்து வச்சுட்டு, இங்கிட்டு கார் எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க? பார்ப்போம் பார்ப்போம், இஹானை பார்ப்போம், இஹான் மூஞ்சி பார்ப்போம். ம் ஹலோ பேசுங்க, ஃபோன் எடுத்து அப்பாவுக்கு ஃபோன் பேசுங்க. ம் ஆ பேசுங்க. ஆ ஆ எப்படி இருக்கீங்க? என்ன செய்கிறீங்க இஹான்? ஆ ஃபோன் பேசுங்க, அம்மாவுக்கு பேசுங்க, அம்மாவுக்கு ஃபோன் பேசுங்க.
அம்மா
ம்
அம்மா
ம்
அம்மா அப்பா அம்மா அப் ம் மம்மம்
ஆ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நம்னும் சாப்பிட்டீங்களா? உங்கள் அம்மா எங்கம்மா? வெளியே போயிட்டாங்களா? அப்பா எங்கே? அப்பா அப்பா தொழுவ போயிட்டாங்களா?
வா.
மம்மி எங்கே? மம்மி இங்கே இருக்கிறேனா? ஆ பாட்டு பாடுங்க, ஒரு பாட்டு பாடுங்க. யானை எப்படிம்மா கத்தும்? பூனை எப்படி கத்தும்? எல்லாமே அப்படி தான்.